மக்களை, உங்களை அன்புடன் வரவேற்பது Vellakovil Murugesh யூடியூப் சேனலுங்க. மக்கள்ஸ், பொய் மனித வாழ்க்கையில் வந்து பொய் அப்படிங்கிறது வந்து ஒரு தேவையில்லாத ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் நிறைய இடங்களில் பொய் பேசுவதை தவிர்த்துக்கணும். அப்படி தவிர்த்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியது வராது. அப்படி இல்லாமல் ஒரு சில காரணங்களுக்காக அப்போதைக்கு தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிடுறோம் அப்படின்னா பிறகு வர்ற வரக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். அல்லது பின்னாடி வர பிரச்சனைகள்லேருந்து மறுபடியும் தப்பிக்கணும் அப்படின்னா மறுபடியும் பொய் சொல்ல வேண்டியது வரும். இப்படியே நம்ம வாழ்க்கையை பொய் பொய்யா சொல்லி நம்மளுடைய கேரக்டரே ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா பொய் அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயமா போயிடும். நம்ம வந்து மற்றவங்களுக்கு தெரியாது அப்படின்னு நாம் நினச்சிட்டு பொய் சொல்லிட்டு இருப்போம். பட் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிரும். எப்படி அவனா அவன் புழுகுண்டா, பயங்கரமான பொய் பேசுகிறவன்டா அப்படிங்கிற அளவுக்கு ஆயிரும். ஸோ எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொய் அப்படிங்கிறத வந்து தவிர்த்துக்கிறது நல்லது, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு பொய் பேசாமல் சரண்டர் ஆயிடணும். இப்போ ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிடறோம், அது தெரியாமல் செஞ்சிடறோம்னு வச்சுக்கோங்களேன். தெரியாமல் ஒரு தப்பு செஞ்சிடறோம், தெரிஞ்சால் ப்ராப்ளம் ஆகும்னு தெரியுது, பட்டு பொய் சொல்லி தப்பிச்சிடலாமா அப்படின்னு நினைக்கிறோம். எனக்கு தெரியாதுன்னு சொல்லி தப்பிச்சிடலாமா அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி தப்பிச்சோம்னா அப்போதைக்கு தான் தப்பிக்க முடியும். மறுபடியும் அது ஒரு பிரச்சனையாகும், பெரிய பிரச்சனையாகும் உண்மை தெரியும் போது. ஸோ அப்போவே நீங்கள் நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சரண்டர் ஆகிட்டிங்கன்னா பின்னாடி வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள்இருந்து நாம் தப்பிக்க முடியும் அப்படிங்கிறதா உண்மை. அதனால் ஒன்றும் மிகப்பெரிய தண்டனை கிடைக்க போகிறதில்ல. சரி, இன்னும் ப்ராப்ளம் அப்படின்னு மன்னிச்சு விடவும் போகிறாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு திட்டு விலக போகுது, அவ்வளோதான். அப்போதைக்கு அந்த பிரச்சனை சரியாயிடும், சரிங்களா? அதோட நம்மளுடைய நம்ம மனசுக்கும் நிம்மதியாக இருக்கும். நம்ம கவலைப்பட தேவையில்லை, இதனால என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு பின்னாடி பொய் சொல்ல வேண்டியது வராது. ஸோ இது ஒரு வகைங்களா. இன்னொன்று, ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்கிற பொய்னால ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா பொய் சொல்லலாங்க. அதாவது தவிர்க்கவே முடியல, இந்த இடத்துல பொய் சொல்லி தான் ஆகணும், இல்லைன்னா ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கும், பொய் சொல்லாமல் விட்டுருந்தோம்னா, உண்மை சொல்லியிருந்தா அசம்பாவிதம் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல பொய்யை வந்து மறைக்கிறது தப்பு கிடையாது. பொய் சாரி உண்மையை வந்து மறைக்கிறது தப்பு கிடையாது. அப்போதைக்கு பொய் சொல்லிக்கலாம், ஆனால் பிறகு சொல்லி புரிய வச்சிடணும், உண்மை சொல்லி புரிய வச்சிடணும். ஆனால் நம்ம சொல்கிற அந்த பொய்யினால இன்னொரு தவறு வந்து நடந்துடக்கூடாது. நன்மை நடக்குதோ இல்லையோ, தவறு வந்து அந்த பொய்யினால நடக்கவே கூடாது. ஸோ அந்த மாதிரி இடத்துல பொய் சொல்கிறது தவறு கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய சொந்த கருத்து. நீங்கள் இதை வந்து அட்வான்டேஜாக எடுத்துக்க கூடாது, அது முக்கியம். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தகராறே நடக்குதுன்னு வைங்க. அதில் ஒரு குரூப் வந்து இன்னொரு குரூப் வந்து நம்ம நமக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல ம மறைவாக இருக்கிறாங்க. இன்னொரு குரூப் வர்றாங்க, சரிங்களா? அந்த குரூப் வந்து தேடுறாங்க அவங்கள, நமக்கு தெரியும் அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி. ஸோ அவங்க நம்மளை கேட்கும்போது அவங்க இங்கே இல்லைன்னு நம்ம சொல்லிடுறது நல்லது. இல்லைன்னா அது வெட்டு கொலை அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போதைக்கு இல்லைன்னு சொல்லிட்டோம்னா பிறகு அவங்க வேறு இடங்களுக்கு போகும்போது மனமாற்றம் வரும்போது அவங்க பிரச்சனை சால்வ் ஆயிரும், மிகப்பெரிய அசம்பாவிதங்கள் தடுக்கப்படும். ஸோ அந்த மாதிரி இடங்களில் பொய் சொல்லலாம், சரிங்களா? இது போன்ற இன்னும் நிறைய எடுத்துக்காட்டுகள் சொல்லிக்கிட்டே போகலாம். வரும் காலங்களில் இன்னும் நம்ம வாழ்க்கையை நல்ல முறையில் வாழறதுக்கு இது போன்ற நல்ல நல்ல கருத்துக்களை அள்ளி கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். ஸோ நீங்கள் உங்களுடைய லைக்கு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைபு, ஷேர் இதெல்லாம் கிள்ளி கொடுக்காம நீங்களும் அள்ளி கொடுங்க. நானும் உங்களுக்காக வீடியோக்களை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்றைக்கி இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.